அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சனி குடும்பஸ்தானமாகிய ரெண்டில் அமர்ந்திருக்கும் போது அவருடன் மிக வலுவாக குடும்பஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய கூட்டணியை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். ராசிக்கு மிகவும் சகாயமானவரும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் திகழக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் அமர்வது உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியையும் உறுதியாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை இந்த வேளையில் பெற்றுத்தருகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் மிக சிறப்பான வளர்ச்சியும் தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேரும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பான நன்மை உறுதியாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்துல சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதை தனஸ்தானத்தில் நுழையக்கூடிய சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் இப்பேற்பட்ட பல நல்ல மாறுதல்களை உறுதியாக அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே பெரிய அளவிலான சிரமங்கள் முற்றிலும் விலகுகிறது. அதிலும் சுக்கிரன் மிக சிறப்பான நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறார். பொதுவாகவே நவ கிரகங்களில் சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அமரும் போது உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியையும் மிகவும் அற்புதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி பெற்ற ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தடை தாமதம் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே சனியுடன் ராசிக்கு சகாயமானவரான சுக்கிரன் இணையும் போது மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் தடை தாமதங்கள் விலகி அற்புதமான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல இனிமையான நிகழ்வுகளையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகும். அந்த வகையில் பார்க்கும்போது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு புதிதாக பல்வேறு வகையான வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடையில்லாமல் உங்களை வந்து சேருங்க. அது மட்டுமல்லாது நீண்ட காலமாக தீர்க்க முடியாத பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய பொருளாதார ரீதியான வலுவான நிலையை அடையக்கூடிய வகையில் தனஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பால் உறுதியாக சந்திக்க முடியும். குடும்பத்தில் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். குடும்பத்தில் வெகுமதி பிறக்கக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த பல பிரச்சனைகளுக்கு உறுதியான தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாது திடீரென பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் இல்லம் தேடி வருங்க. திருமண வயது வந்த ஆண் பெண் இருவருக்கும் ஏழரை சனி நிறைவடையக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான மகிழ்ச்சிகரமான பல நல்ல நிகழ்வுகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தடை தாமதங்கள் முற்றிலுமாக விலகும். குறிப்பாக இந்த வேளையில் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவக்கூடிய வகையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றியும் நன்மையும் நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீடித்து வரக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுகிறது. குடும்பத்தில் பண பற்றாக்குறை விலகுவதோடு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தொல்லைகள் விலகுங்க. வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் விரும்பிய மாறுதல் மிக சிறப்பாக உங்களுக்கு நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நீண்ட காலமாக தங்களுடைய வாழ்வில் எதிர்பார்த்து கிடைக்காமல் மறுக்கப்பட்ட சலுகைகள் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இந்த தருணத்தில் நிறைவாக அமையுங்க. அதோடு மட்டுமல்லாது மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியான மாறுதல்கள் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத் தருகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் மிக சிறப்பாக உங்களுடைய செயல்பாடுகள் அமைவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக பெற்றுத் தருகிறாருங்க சுக்கிரன். அதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை ராசியின் அதிபதியான சனியுடன் இணைந்து அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் தடைகள் முற்றிலும் விலகி புதிய தொழில் துவங்குதல், புதிதாக கிளை ஆரம்பித்தல், புதிதாக பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை உருவாக்குதல் என அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் மிக வலுவாக தனஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியாக உயர்வை நிறைவாக பெறக்கூடிய வகையில் நிச்சயமாக அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை கலைத்துறையில் உறுதியாக பெற்றுத்தரப்போகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில கலைத்துறை ரீதியான திறமைகள் உங்களிடம் இருந்து வெளிக்கொணர்வதற்கான நல்ல யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு பல மடங்கு உயரும். எதிர்பார்த்த காரிய தடைகள் முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் இருக்கக்கூடிய கல்வி சார்ந்த பணிகள்ல நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. கல்வியில் உள்ள தடைகள் விலகும். மாணவ மாணவியருக்கு கல்வியில் நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் வருமானம் திருப்திகரமாக அமையும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சல் இந்த வேளையில் உறுதியாக உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக தனஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி பெண்மணிகளுக்கு மன அமைதியும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை விரும்பியபடியும் அமைத்து கொடுக்க போகிறாருங்க. எனவே மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு தனஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.